முஸ்லிம் சமூகம் கல்வியில் வீழ்ச்சி அடைந்த சமூகமாகவே இன்று இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றம், ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி என்பது அந்த சமூகத்தின் கல்வி அறிவை வைத்துதான் இன்று வரை பார்க்கப்பட்டு வருகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய நாட்டில் உயர்கல்வியை பொறுத்த வகையில் 100க்கு ஒரு 4-5 வீதம்தான் நமது முஸ்லிம் சமூகம் இடம்பெறுகிறது. அதுவும் ஈஸ்டர்ன் கண்டி பகுதிகளில் படிக்கக்கூடியவர்கள் அதிகம், படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் அதிகம். அவர்கள்தான் இந்த 3, 4, 5 வீதத்தையும் பூர்த்தியாக்குகிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இலங்கை நாட்டை பொறுத்த வகையில் முஸ்லிம் சமூகம் கல்வியில் வீழ்ச்சி அடைந்த ஒரு சமூகமாக இருக்கிறது. உலகளாவிய ரீதியில் நாம் பார்த்தாலும் இஸ்லாமிய சமூகம் கல்வியில் வீழ்ச்சி அடைந்த சமூகமாகத்தான் இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, ஒரு சமூகம் வளர்ச்சி அடையாமல் இருப்பதற்கு, ஒரு சமூகம் வீழ்ச்சி அடைவதற்கு, தாழ்ந்து போகுவதற்கு மூன்று காரணங்கள் இருக்கிறது. முதன்மையான காரணம் வறுமை, இரண்டாவது நோய், மூன்றாவது அறிவின்மை. ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியை வறுமை தடுக்கும். வறுமையை போக்கக்கூடிய வழியை அல்லாஹ் ஜகாத்தின் மூலம் நிறைவேற்றுகிறான், ஜகாத்தின் மூலம் வழி காண்பிக்கிறான். சரியாக ஜகாத் நிறைவேற்றப்பட்டால் வறுமையை இந்த பூமியிலிருந்து இல்லாமலாக்கலாம். ஒவ்வொரு ஊரிலும் பைத்து ஜகாத், ஜகாத் கமிட்டி, கூட்டு ஜகாத் உருவாக்கப்பட வேண்டும். அந்த ஊரில் உள்ள செல்வந்தர்களிடம் இருந்து ஜகாத்துடைய தொகையை பெற்று அந்த ஊரில் உள்ள ஏழை மக்களுக்கு கொடுத்தால் வறுமை நீங்கும். ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஜகாத்துடைய பணத்தை கொடுக்கும் போது சின்ன சின்ன அமௌண்ட்கள் தான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த 8 கூட்டத்திற்கு போய் சேரும். இந்த வருடம் ஜகாத் பெறக்கூடியவர் அடுத்த வருடமும் ஜகாத் பெறுவார், அதுக்கு அடுத்த வருடமும் பெறுவார், மௌத்து வரை ஜகாத் பெற்றுக் கொண்டே இருப்பார். கூட்டு ஜகாத், பைத்து ஜகாத் என்று வரும்போது செல்வந்தர்களிடம் இருந்து ஜகாத்துடைய பணத்தை பெற்று ஏழைகளுக்கு தொழில் வியாபாரத்திற்கு ஒரு வழியை அமைத்து கொடுக்கும் போது, இந்த வருடம் ஜகாத் பெற்றவர் சில வேளை அடுத்த வருடம் ஜகாத் கொடுக்கக்கூடியவராக ஆகுவார். குறைந்தபட்சம் அடுத்தடுத்த வருடங்களில் ஜகாத் பெறுவதற்கு தகுதி அற்றவராக கூட ஆகுவார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஜகாத்துடைய அமலை கூட்டாக நிறைவேற்றப்படும் போது வறுமையை ஒழிக்கலாம். இரண்டாவது, ஒரு சமூகம் வீழ்ச்சி அடைவதற்கு காரணம் நோய் நொம்பலங்கள், சுகாதார பிரச்சனைகள். இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த தஹாரத்தை, சுத்தத்தை நாம் பின்பற்றினால் நிச்சயம் வெற்றி அடையலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மூன்றாவது காரணம் அறிவின்மை, கல்வியில் வீழ்ச்சி. கல்வி அறிவு இல்லாத சமூகம் ஒருபோதும் முன்னேறாது. அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், இவர்களிடத்தில் இல்லாத வளமே இல்லை. எல்லா வளங்களும் இருக்கிறது. பெட்ரோல் வேண்டுமா, ஆயில் வேண்டுமா, கேஸ் வேண்டுமா, எல்லாமே முஸ்லிம் நாடுகளிடத்தில் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய சமூகம் பின்தங்கிய ஒரு சமூகமாக இருக்கிறது. காரணம் என்ன? இன்றைய உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியது மூன்று. இன்றைய உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியது மூன்று. முதலாவது சயின்ஸ், இரண்டாவது டெக்னாலஜி, மூன்றாவது மீடியா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அமெரிக்காவில் யூதர்கள் வெறும் 5% தான். அமெரிக்காவை அவர்களுடைய கட்டுப்பாட்டில், சொல்ல போனால் முழு உலகமும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இந்த மூன்றும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு வேற எந்த ஒரு சமூகத்திடத்திலும் இல்லை. Science, technology, media. இஸ்லாமிய சமூகத்தில் முஸ்லிம்களிடத்தில் மீடியா என்றால் அல் ஜசீரா மட்டும்தான் அந்த பெயரை சொல்லலாம். ஆனாலும் அவர்களுடைய மீடியாவுடைய அளவுக்கு வளர்ச்சி அடையவில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சயின்ஸ், டெக்னாலஜி, மீடியா இதெல்லாத்துக்கும் பின்னால் இருக்கக்கூடியது கல்வி, நாலேஜ், எஜுகேஷன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் கல்வியை ஒருபோதும் வெறுக்கவில்லை, தட்டி கழிக்கவில்லை. இஸ்லாம் கல்வியை வரவேற்கிறது.